வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் எல் கார்த்திகா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சித்த மருத்துவத்தினுடைய வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா சித்த மருத்துவம் அப்படின்னாவே சித்தர்கள்னால உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை. ஆதி சித்தனா வந்து யார சொல்றாங்க அப்படின்னா சித்த மருத்துவத்துல சிவபெருமான் தான் வந்து முதல் சித்தன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கான வரலாற்று குறிப்புகள் நிறைய இடங்கள்ல வந்து இருக்கு. திருமூலரோட திருமந்திரத்துல இதற்கான பாடல் வரிகள் வந்து இருக்கு. வீர மருந்தென்றும் விண்ணோர் மருந்தென்றும் நாரி மருந்தென்றும் நந்தி அருள் செய்தானே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரிகளை வந்து சொல்லியிருக்கு. அதாவது என்னன்னா இந்த சித்த மருத்துவத்தை சிவன் வந்து நந்தி தேவருக்கு சொன்னதாகவும், நந்தி பகவான் வந்து அடுத்து திருமூலருக்கும், திருமூலர் வந்து காலாங்கிக்கும், காலாங்கி போகருக்கும் இப்படி வழி வழியா வந்து சொல்லப்பட்டு வந்ததா வந்து ஒரு வரலாற்று குறிப்பு வந்து இருக்கு. இன்னொரு புறம் சிவபெருமான் வந்து பார்வதி தேவிட்டையும், பார்வதி தேவி வந்து முருகருக்கு சொல்லி, முருகர்கிட்ட இருந்து அகத்தியருக்கு வந்து அது மூலமா வந்து பரவச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று குறிப்பு வந்து சொல்லுது. ரெண்டு வகையான வரலாற்று குறிப்புகளுமே நம்ம சித்த மருத்துவ நூல்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த சித்த மருத்துவத்தை உருவாக்கின சித்தர்கள் வந்து அதை தொடர்ந்து வந்து பல கலைகள்லையும் வந்து தேர்ச்சி பெற்றிருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய அறிவுத்திறன் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வந்து ஜோதிடம் சம்பந்தமான நூல்கள், மருத்துவம், வானியல் ஆராய்ச்சி, பஞ்சபட்சி சாஸ்திரம் இந்த மாதிரியான பல நூல்களை வந்து அவங்க வந்து எழுதியிருக்காங்க. நிறைய காயக்கல்ப மூலிகைகள் பத்தியும் யோக முறைகள் பத்தியும் ஒவ்வொரு சித்தர்களும் அவங்களுடைய புத்தகங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா பதினெட்டு சித்தர்களுடைய பெயர்கள் ஒவ்வொரு நூல்களிலுமே வந்து மாறுபட்டிருக்கு. இந்த பதினெட்டு சித்தர்கள் மட்டும்தான் இருந்தாங்களா அப்படின்னா கிடையாது, நிறைய சித்தர்கள் வந்து இருந்தாங்க. போகரை வந்து என்னன்னா அவருடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து நிறைய வந்து உலோகங்களை வந்து தங்கமா மாத்துறதுக்கான முறைகள் வந்து இருக்கும். பாஷாணங்களை வந்து எப்படி மருந்தா யூஸ் பண்றதுக்கான முறைகள் எல்லாம் வந்து போகருடைய நூல்கள்ல வந்து இருக்கும். அகத்தியரோட நூல்கள்ல நிறைய மூலிகைகள், குடிநீர் வகைகள்லாம் வந்து பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. கருவூரார் வாத காவியம் இந்த மாதிரியான புத்தகங்கள் எல்லாம் நிறைய வாத நோய்களுக்கான மருந்துகள் வந்து இருக்கும். ஒவ்வொரு சித்தர்களுமே வந்து ஒவ்வொரு வகையான விளக்கங்களை வந்து அவங்களுடைய நூல்கள்ல வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப அழுகணி சித்தர், குதம்பை சித்தர் இவங்களெல்லாம் எடுத்துக்கும் போது நிறைய ஞான மார்க்கத்துக்கான பாடல்கள் வந்து இவங்களுடைய நூல்கள்ல வந்து இருக்கும். இப்போ இந்த சித்தர்களை தொடர்ந்து அடுத்து வந்தக்கூடிய தலைமுறை கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடிதான் வந்து அகத்தியர் தமிழகம் நோக்கி வந்து சித்த மருத்துவத்தை பரப்பினதா வந்து ஒரு வரலாற்று குறிப்பு வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆட்சி மாற்றம் இதெல்லாமே நடக்குது. சேர சோழ பாண்டியர்கள் வந்து ஆஹ் சித்த மருத்துவத்தை வந்து இப்போ மக்களிடையே வந்து ரொம்ப அதிகமா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர் ஆட்சியில சித்த மருத்துவம் வந்து எல்லா இடங்களிலுமே பரவலா வந்து இல்லை. அதனுடைய வளர்ச்சி வந்து எப்படின்னா தமிழ்நாட்டுல அதுவும் கிராமப்புறங்கள் அளவுக்கு வந்து சுருங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு அப்புறம் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் சித்த மருத்துவத்துக்குன்னு சொல்லி ஒரு தனியா வந்து மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் வந்து உருவாகுது. ஆயுஷ் அமைச்சகம் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்து சித்த மருத்துவத்தை வந்து த இந்திய அளவுல வந்து கொண்டு போயிருக்கு. இப்போ சித்த மருத்துவம் வந்து தமிழகம் மட்டும் இல்லாம இந்திய அளவுல வந்து ஒரு முக்கியமான மருத்துவ முறையா வந்து மாறி இருக்கு. இதுதான் வந்து சித்த மருத்துவத்தினுடைய தோற்றம். சித்த மருத்துவம் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்ல மருத்துவ முறைகள் குறித்து ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ கீழே இருக்க நம்பர்ல வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.